நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் மலையாள பகவதி என்னும் கண்டன் கார்கோடகன்.
வெற்றிவேல் முழுக்க அரோகரா. ஆல்ரெடி சின்னமலை சின்ன முத்தம்மா, கணமத்த கோகரி பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி சின்னமலை சின்ன முத்தம்மா, கணமத்த கோகரி பெரிய முத்தம்மா. குட்டி வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, ஊரறிய விட்டாடி பெரிய முத்தம்மா. குட்டி வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, ஊரறிய விட்டாடி பெரிய முத்தம்மா. சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா. ஆல்ரெடி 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 சின்னமலை சின்ன முத்தம்மா, கணமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
என்ன பட்சம் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? என்ன பட்சம் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? மூக்குமொழியா தந்த யாரு?
ஆல்ரெடி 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 சின்னமலை சின்ன முத்தம்மா, கணமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
சைலண்ட் சைலண்ட், அமைதி அமைதி, சைலண்ட். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தமிழவாரை பொறுத்தவரை என்ற உலக பொதுமறை நூலான திருக்குறளை முன்வைத்து சைலண்ட். அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பூமியை உதாரணமாக கொண்டு வாழ வேண்டும் என்பது பொய்யா மொழியா தேழக்கூடிய திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ அதே போல் நாம் அனைவருமே எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்த போதிலும் எதிர்கொண்டு புறம் கொண்டு ஏசினாலும் பேசினாலும் கோபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராற்றை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைதனில் நல் ஒழுக்கத்தோடும் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பது தமிழுக்கு வித்தாக அமைத்துக் கொடுத்த என் தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு வாக்குகளும் பொன் வாக்குகளாகுக. அப்படியேப்பட்ட இன்றியமையாத திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவு கொண்டு தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுண்ட வல்லுநர்களும் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைதனில் நமது பகுதியில் தோன்றிருக்கக்கூடிய தமிழ் கடவுளாக திகழக்கூடிய முருக பெருமானுடைய கந்த சஷ்டி சொல்லக்கூடிய மகா விசேஷத்தை ஐந்தாம் ஆண்டு ஐந்தாம் ஆண்டு சஷ்டி விரதம் சொல்லக்கூடிய விழாவினை மாபெரும் விழாவாக செய்தது மாத்திரமில்லாமல் அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரியம் கலை ஒன்றான நாடக கலை நாடக கலை ஏற்பாடு செய்து நாடக நடிகர்களாக செய்யக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அரு சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனை வைத்தது மட்டுமல்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் அமைக்கப்பட்ட இந்த தெய்வீக மேடைதனில் முதல் முறையாக அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு
துன்ப வேலையிலே சிரிங்க, சொல்லிவிட்டால் வள்ளுவர் சரிங்க.
துன்ப வரும் வேளையிலே சிரிங்க, சொல்லி வந்தால் வந்து வரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாயும் முதல் துடிக்கையில் பாம்பு வந்து பொங்கி வரும் சிரிப்பு. கீழ்புறத்தில் இனிப்பு, மேல்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரல. சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரல.
பார்த்தாக்க ஆளு ரொம்ப முறுக்கு, பத்து கதை உள்ளத்திலே இருக்கு.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, பத்து கதை உள்ளத்திலே இருக்கு.
பார்த்தாக்க ஆளு ரொம்ப பத்து கதை உள்ளத்திலே இருக்கு. தண்ணியிலே மீன் உண்டு, கரையிலே மான் உண்டு, மாட்டி வச்ச நாங்கிருக்கும் சிரிப்பு நாலு பேர் பொறுப்பு, நல்லா தான் நான் சிரிக்கும் சிரிப்பு.
நல்லாத்தான் நான் சிரிக்கும் சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம், ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் சங்கத்தின் மூலமாக முனைவர் பட்டத்தை வென்றது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் டி எம் சொல்லக்கூடிய டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேட்டுடைய சங்க செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். அதனின் மேலாக எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த உயர் திரு ஆர் பிரகாஷ் அவர்கள். அது மாத்திரம் இல்லாமல் எங்கள் ரோஜா நாடக மன்றம் மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட அறுபது நாடக மன்றத்துக்கு மேலாக நாடக அமைப்பாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். இவருடைய குழுவினரால் சித்திரை சோலை போல் வீட்டிற்கு தங்கள் முன் கண் முன்பதாக அமைக்கப்பட்ட இந்த புனிதமான மேடைதனில் விழா குழுவினுடைய விருப்பத்திற்கு இணங்க நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் மலையாள பகவதி என்னும் கண்டன் கார்கோடகன். மலையாள பகவதி என்னும் கண்டன் கார்கோடகன். மலையாள பகவதி என்னும் கண்டன் கார்கோடகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
அப்படிப்பட்ட நாடகத்தை நீங்கள் தங்கள் கண் முன்பாக நடித்து முன் வந்துள்ளோம். இந்த நாடகத்தில் இசை குற்றம், மேல குற்றம், தாள குற்றம், என் போன்ற நடிகர் குற்றம், எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளாக அறியாமல் செய்த தவறினை எப்படி அன்பான முறையில் திருத்துவதற்கு நல்வழி வகுத்து கொடுப்பீர்களோ அதே போல் எங்களையும் உடன்பிறவா சகோதராக நினைத்து எங்களையும் அறியாமல் ஏற்படும் எப்படியாக இருப்பினும் அப்பழுதனை மறப்போம் மன்னிப்போம் என மனப்படுத்த சான்றோராக விளங்கக்கூடிய நீங்கள் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து இந்த நாடக சிறப்பு அமைவதற்கு உங்கள் அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
குதிபடாச்சி வேடிக்கையாச்சி விட்டார் விட்டார் டமாண்டமாள். குதிபடாச்சி வேடிக்கையாச்சி விட்டார் விட்டார் டமாண்டமாள். சரணம் சொல்லி கூப்பிடுவோம், சபரி வரணமென்று அடைத்திடுவோம். வரம் கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனை, அன்பருக்கு மித்திரரை சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம். ஹரிகரசுதன் எங்களை எப்பனை. வில்லாடி வீரனி வீரமணி கண்டனை தமிழ் சொல்லெடுத்து பாடுவோம். சுந்தரேசமைந்தனி சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, அயஞ்சனையே போக்கிடுவான் பந்தளத்தின் பிள்ளை. சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, பயஞ்சனையே போக்கிடுவான் பந்தளத்தின் பிள்ளை. அபயமென்று சரணடைந்தால் அகனிடுமே தொல்லை, அபயமென்று சரணடைந்தால் அகனிடுமே தொல்லை. அவனியிலே அவனின்றி அணுவும் அசைவதில்லை. வீட்டை விட்டு கட்டும் கட்டி அருள்மலை புறப்படுவோம். கூட்டி சரணம் போட்டு எருமேலி பேட்டை துள்வோம். பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம். சாமி சிந்தகத்தோம் ஐயப்ப சிந்தகத்தோம், சாமி சிந்தகத்தோம் ஐயப்ப சிந்தகத்தோம். பேட்டை துள்ளி ஆடும் போது பேரின்பம் கொள்வோம். கோட்ட கமலவர சாமியை கொண்டாடி மகிழ்வோம். கோட்ட கமலவர சாமியை கொண்டாடி மகிழ்வோம். சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
சபரிமலை செல்பவர்க்கு சஞ்சலங்கள் இல்லை, சீர்மேவும் சபரிமலை நாதன் அருளாடு. இரொன்பது படியேறி ஈசன் பதம் தேடு, சீர்மேவும் சபரிமலை நாதன் அருளாடு. இரொன்பது படியேறி ஈசன் பதம் தேடு. பாரெல்லாம் பணிஞ்சிருக்கும் பரமணி திருவீடு, பாரெல்லாம் பணிஞ்சிருக்கும் பரமணி திருவீடு. நாராயணன் செல்வனையே நாவினிக்க பாடு. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே சொல்லெடுத்து பாடுவோம் சுந்தரேச வைந்தனே. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா.